வணக்கம் விவாஸ், welcome to Karuveppilai Samayal. நிறைய ஃபீட்பேக் கொடுத்தீங்க பிரண்டை தொக்கை பற்றி. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பிஞ்சாக கிடைக்காம சுமாராக கிடைக்கும். ஒவ்வொரு டைமில் ஒரு ஒரு மாதிரி கிடைக்கும். அப்போ லைட்டாக கொஞ்சம் நார் என்ன தான் ஆஞ்சாலும் நார் இருக்கும் அதில். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பிரண்டை தொக்கு தான் போட்டிருக்கேன். வாங்க காமிக்கிறேன். பாருங்கள், பிரண்டை தொக்கு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணும்போது நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா தொக்கு நம்மளுக்கு பக்குவமாக பதத்துக்கு வந்துடும். நாங்கள் இங்கே வெளியில் வச்சு தான் அனுப்புகிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஈரம் பட்டாலோ ஒரு ஈரம் ஸ்பூனோ எடுக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம், சீலை நாங்கள் அனுப்பிச்ச உடனே சீலை உடச்சி வெளியில் வச்சுக்கிட்டு ஒரு நாள் வச்சுக்கிட்டு அடுத்த நாள்லேருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. இந்த இது பார்த்திங்கன்னா பிரண்டையோட பலன்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது. எலும்பு உடஞ்சதுன்னா தானாக ஜாயின் ஆகிடும். முட்டி வலி, கால் வலி, கை வலி எல்லாத்துக்கும் கேட்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.